வணக்கம். குறிப்பா இந்த கண்டென்ட் யார் யாருக்கெல்லாம் பிக் டாப்பிக்காக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம cool suresh இருக்கார் பாருங்க, அவரோட ஃபேன்ஸ், simbu சாரோட ஃபேன்ஸ், நம்ம ப்ளூ சட்டை மாறன் இருக்கார் பார்த்தீங்களா அண்ணன், அவரோட ஃபேன்ஸ், இது இவங்க எல்லாத்தையும் தாண்டி நம்ம இயக்குனர் கௌதம் வாசுதேவ் இருக்கார்லங்க, இவரோட ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ட்ரீட்டாக தான் இந்த ஒரு குறிப்பிட்ட வீடியோ அமைய போது. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். venthu thaninthathu kaadu இந்த டைட்டிலை நான் சொன்னதுமே உங்களுக்கு அடுத்து ஒருத்தர் சொன்ன ஃப்ரேஸும் ஞாபகம் வந்துடும். சொன்னது வேற யாரும் இல்லை, cool suresh அப்படின்ற நடிகர். ஒரு படத்துக்கு ஒருத்தரால கிட்டத்தட்ட ஒன்னே கால் வருஷம் வரைக்கும் தொடர்ந்து ப்ரொமோஷன் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா பண்ண முடியும்பா அப்படின்ட்டு அவரோட பாணியிலேயே பதில் சொல்லியிருக்கவர் தான் cool suresh அவர்கள். இந்த venthu thaninthathu kaadu அப்படின்ற படம் சார்ந்து எவ்வளவோ ப்ரொமோஷன்ஸை இவர் பண்ணியிருக்காரு. அது மாற்று கருத்து இல்லாத ஒரு விஷயம்தான். ஆனால் ஒரு கலை உலகத்தில் இருக்கிறவங்க மேல் மட்டத்தில் எந்த அளவுக்கு சேஃபாக இருக்காங்க, அவங்கள அண்டி பழைக்கிறவங்க எந்த அளவு பிரச்சனைக்குரியவர்களாக மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது சமீப காலமாக நிறைய நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதில் ஒரு வகையாக இன்கேஸ் இதை கூட பார்க்கலாம் போல இருக்கு, அப்படி இருக்கு. கதறி கதறி அழுதுருக்காருங்க cool suresh. இப்போ ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு, அது சார்ந்து எனக்கு இது போல் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இருக்குது, இது தெரியாமல் நிறைய பேர் திட்டுறீங்க அது இதுன்னு பேசியிருக்காரு. அந்த வீடியோ சார்ந்து நம்ம போக போக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக்ஸான விஷயங்களை சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சினிமா ரசிகர்களுக்கு உகந்த கண்டென்ட் இது, அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப பிக் டாபிக் அப்படின்னா நினைச்சிட வேண்டாம். ஓகே, venthu thaninthathu kaadu, cool suresh கார்ல ஓட்டைய போடு, இந்த ஃப்ரேஸை தான் கடந்த ஒரு மூன்று நாட்கள் வரைக்கும் பார்க்க முடிஞ்சது. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, cool suresh அவர்கள் இந்த venthu thaninthathu kaadu படத்தோட இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இருக்கு பார்த்தீங்களா, இதை பார்க்கறதுக்காக சென்னை ரோகிணி தேட்டருக்குல அங்கே போயிருக்காப்புல, கார்ல போயிருக்காரு. போனவர் கையில சாட் ஒன்றத்துல சில விஷயங்களை எழுதி பிடிச்சபடியே இருந்தார். venthu thaninthathu kaadu, எஸ்டிஆருக்கு வணக்கத்தை போடு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு உண்மை என்னன்னா, தியேட்டருக்கு எஸ்டிஆர் வர்றப்ப அவருக்கு கிடைச்ச அந்த ரசிகர்கள் கிரேஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை விட ஒரு படி மேலதான் இவருக்கு கிடைச்சது. மிகைப்படுத்தி சொல்றேன்னு நினைக்காதீங்க, அந்த காலத்துல இருந்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இவருக்கு எந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் கிரியேட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோ கூட்டங்க இந்த மனுஷனை சுத்தி. காரை அப்படியே எல்லாரும் சுத்து போட்டாங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோனா எந்த அளவுக்கு ரசிகர்கள் குதூகலமா இருப்பாங்க நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். இந்த காரோட முகப்பு கண்ணாடி இருக்குல்ல, இங்க டேமேஜ் ஆயிடுச்சுங்க. இதை சார்ந்துதான் இந்த வீடியோவை பதிவேற்றம் பண்ணிட்டு, ஏன்பா இவரை சும்மா விட்டீங்க, கார் கண்ணாடி உடைச்ச மாதிரியே cool suresh மூஞ்ச உடைச்சு விட்டுருக்கலாமே அது இதுன்னு ஒரு சிலர் கருத்துக்களை பதிவிடவே இந்த மனுஷனுக்கு பயங்கரமா ஹர்ட் ஆயிட்டு இருக்கு போல இருக்கு. ஆக்சுவலாக அங்கே உண்மை என்னன்னா, கார் கண்ணாடியை ரசிகர்கள் வேணும்னே உடைக்கல, எல்லாருமே கார் மேலே ஏற முற்பட்டிருக்காங்க. அந்த நேரத்துல அந்த கண்ணாடி டேமேஜ் ஆயிருக்கு. இதுதான் நடந்துச்சு. இதுதான் கூல் சுரேஷன் சொல்லியிருக்காரு. ஏங்க அவங்களாம் உடைக்கலாம் இல்லைங்க, ஜஸ்ட் இது போல ட்ரை பண்ணாங்க, அது இது போல ஆயிடுச்சு. அதுக்காக என்னமோ கார் கண்ணாடி உடைச்சிட்டு என் மூஞ்சியை உடைக்கணுன்ற அளவுலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க பல பேரும். இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியலங்க அப்படின்னு கதறோ கதறுன்னு கதறி இருக்காருங்க. இதோ இந்த வீடியோ குறிப்பிட்ட வீடியோ. நான் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன், இது எத்தனை பேர் தெரியுன்ற மாதிரி ஆதங்கமாக கேட்டிருக்காரு அந்த வீடியோவில்.
என்னை ஏன் இப்படி திட்டி தீக்குறீங்க, இதனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்ற மாதிரி ஆதங்க கருத்தை பதிவிட்டுட்டு, நான் இனிமே ரிவ்யூ பண்ணல விடுங்கப்பா, அப்படி பண்ணாமல் இருந்தாலும் உங்களுக்கு சந்தோஷம் விடுங்க, இதுக்கான யாருன்னா காசு கை நீட்டி வாங்குறேன்னா எதுவுமே பண்ணல, ஆனா எதுக்காக என்ன டார்கெட் பண்ணி இந்த அளவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கீழே இருக்க ஒருத்தர் மேலே வரவே கூடாதா, அது இதுன்னு பல ஆதங்கத்தை இந்த வீடியோல ஒரு பதிவு பண்ணியிருக்காரு. நம்ம cool suresh அப்படின்னாலே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஓகே வந்துட்டார்ப்பா, இவர் ஒருத்தர் வந்துட்டாருன்னா போதும் அந்த இடமே களைகட்டும், ஏதாவது ஒரு ஹியூமர் சென்ஸ்ல ஏதாவது ஒரு டைலாக் அடிச்சு விட்டு எல்லாரும் சிரிக்க வச்சிருவார். இந்த நம்பிக்கை ஒரு மேலே எப்பவுமே இருக்கு. அதுவும் இந்த யூடியூப் சேனலை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருக்கவங்களா இருக்கட்டுமே, இந்த தியேட்டர் வாசல்ல ரிவ்யூ கேட்கறதுக்காக எஃப் எஃப்டிஎஃப்எஸ் டைம்ல போறாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு மூணு சேனல் நாலு சேனல் நிற்கும். ஆனால் cool suresh என்ட்ரி அப்படின்ட்டா போதும், ஒட்டு மொத்த சேனல்ஸும் YouTube channels plus main stream medias எல்லா சேனலுமே அவரை சுற்றி நின்றுக்கும். அந்த அளவுக்கு வெள்ளிக்கிழமை நாயகனா வலம் வந்துகிட்டு இருக்கவர் தான் நம்ம cool suresh. அப்பேற்பட்ட அந்த மனுஷனை இந்த அளவு அழ வச்சிருக்காங்க. சாதாரண அழலாம் கிடையாதுங்க, கதறி கதறி அழுதுருக்காரு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும்.
அனைவருக்கும் வணக்கம். venthu thaninthathu kaadu படத்தை வந்து பெரிய ஹிட் பண்ணியிருக்கீங்க. அதற்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக சிம்பு சார் ரசிகர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. இப்போ வந்து ஊடகத்தில் எல்லாத்துலேயும் வந்திருக்கு, பரிசு கூல் சுரேஷோட காரை வந்து அடித்து நொறுக்கிட்டாங்க அப்படின்னு. அப்படிலாம் எதுவும் நடக்கலை. ஏதோ உங்களுக்கு வீடியோவுக்கு ஒரு ஒரு கண்டென்ட் வேணும் அப்படின்றதுக்காக கூல் சுரேஷோட காரை வந்து அடித்து நொறுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி போட்டிருக்கீங்க. ரசிகர்கள் என் மீது கொண்ட பாசத்தால் என்னை கட்டி பிடிக்கணும், எனக்கு கை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில் கார் மேலே ஏறிட்டாங்க. ஆனால் இதை வந்து ஏதோ அடித்து நொறுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான கருத்தெல்லாம் போட்டிருக்கீங்க. ஏன் அவங்க ஏன் என்னை தாக்க போகிறாங்க? அவங்க தான் எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறத. ஏன் இந்த மாதிரி தவறான கருத்தை போடுறீங்க? ஒரு மனிதன் முன்னுக்கு வரக்கூடாதா? கமெண்ட்டில் எல்லாரும் போட்டு திட்டிருக்கீங்க, இவன் இவன் காரை மட்டும்தான் அடிச்சிருக்கீங்க, அவனை என்ன அடிக்கலை, அவனை இன்னும் கொளுத்தலையா நொறுக்கலையா அப்படின்னு. நான் உங்களுக்கு என்ன அப்படி துரோகம் பண்ணேன்? இல்லையா அப்படி பேசுறீங்க? உங்கள் வீட்டில் நான் யாரையும் கையை பிடிச்சிருந்தா? உங்கள் வீட்டில் நான் எதுவும் திருடுனா? நான் நல்லா இருக்க கூடாதா? நான் சினிமாக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கேன் தெரியுமா? நீங்கள் வந்து அவ்வளோ வாய் கூசாமல் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. உங்களை சந்தோஷத்தானே படுத்திட்டு இருக்கேன். ஒரு ஒரு மனிதன் நடிகனாக இருந்து அவன் வந்து பேரும் புகழுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் தெரியுங்களா? அவனே தனக்குத்தானே மாலை போட்டுட்டு மேலதாள வச்சுட்டு ஒரு தேட்டரில் மாஸ்க் காட்டிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய ஹீரோக்கு கொடுக்க வேண்டிய வரவேற்பு எனக்கு சிம்புவோட ரசிகர்களும் என்னோட ரசிகர்களும் எனக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து அடிச்சு நொறுக்கலையா அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன நான் உங்களுக்கு துரோகம் பண்ண?
ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் இன்னமும் இவ்வளவு சோசியல் மீடியால இவ்வளவு நான் பிரபலமா இருந்தாலும் இன்னமும் நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன் தெரியுங்களா? இன்னமும் நான் வாடகை கொடுக்க முடியாம, வண்டிக்கு டியூ கட்ட முடியாம எனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு தெரியுமா? நான் பிரபலமா இருக்கிறேன்ப்பா. ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டர் எதை ஆன்லைன்ல எடுத்தாலும் நான் தான் இருக்கேன். நான் வருமானம் இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. நான் ரிவ்யூ கொடுக்கறது பிடிக்கலையா? இனிமேட்டு நான் வரல. நான் என் தலைவன் எஸ்டிஆருக்காக தான் நான் இவ்வளோ நாளாக பாடுபட்டுட்டு இருந்தேன். அந்த படமும் இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே என்ன வேணும்? நான் ரொம்ப மனசு நொந்து போய் சொல்றேன். இப்போ உங்களை சந்தோஷப்படுத்துறது தானேப்பா நான் வந்துட்டு இருக்கேன். நான் தேட்டர் வாசல்ல வந்து ரிவ்யூ கொடுக்கறதுனால எனக்கு எதுவும் வருமானம் வருதா? யாரும் வருமானம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்களா? ஒரு மனிதன் முன்னுக்கே வரக்கூடாதா? ரசிகர்கள் என் மீது உள்ள ஆசையினால கார் மேல ஏறிட்டாங்க. சரி, அப்படியே என்ன உடஞ்சாக நான் தானே கட்டிட்டு போறேன். நஷ்டத்தை நான் தானே கட்டிட்டு போறேன். உடஞ்சது கார் மட்டும்தான், கண்ணாடி மட்டும்தான். என் இதயம் உடையல. என்னோட ரசிகர்கள் எனக்கு போதும். என் நண்பன் சந்தானம் எனக்கு போதும். அவன் எனக்கு சோறு போடுவான். எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து டைரக்டர் இருக்காங்க, அவங்க எனக்கு உதவுவாங்க, எனக்கு அது போதும். இவ்வளவு நாளா நான் அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இன்னைக்கு சோசியல் மீடியால இவ்வளவு பிரபலமா இருக்கனாக்கா யாரு? ரசிகர்களா நீங்க கொடுத்ததுதான். அதனால இந்த வீடியோ மூலமா நான் சொல்லிக்கிறது, தயவு செஞ்சு என்னை பத்தி அவதூறா எதுவும் பேசாதீங்க. நான் அவ்வளவு கஷ்டத்துல இருக்கேன் தெரியுமா? இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது. இதை பேருக்கு புகழுக்கு இன்னமும் எவ்வளவு பேர் ஏங்கிட்டு இருக்கா. இதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். venthu thaninthathu kaadu, என் தலைவன் எஸ்டிஆருக்கு வணக்கத்தை போடு. venthu thaninthathu kaadu பார்ட் டூக்கு வணக்கத்தை போடு. சொல்லிட்டு தான் இருப்பேன், சாகுற வரைக்கும் சொல்லிட்டு தான் இருப்பேன். உங்களுக்கு என்ன எரியுது? ஒரு மனிதன் முன்னுக்கே வரக்கூடாதா? கடைசி வரைக்கும் கீழே தான் இருக்கணுமா? இது மாதிரி நான் வரல, ரிவ்யூ கொடுக்கறதுக்கு வரல. எனக்கு என்ன வருமானம் இருக்கு அதனால தெரியுமா? வருமானம் இருக்குன்னு தெரியுமா? காரு உடஞ்சிருச்சு, ஆ காரு உடஞ்சிருச்சு, ஆ கொப்பை விட்டு சொத்தாயா அது? உங்க ஆத்தா அப்பா வாங்கி கொடுத்த சொத்தா அது? அதே மாதிரி என்ன சில பேர் திட்டினாலும் பல பேர் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் மிக்க நன்றி.
நான் வந்து venthu thaninthathu kaadu அந்த படத்துக்கு ப்ரமோஷன் பண்ணது நான் தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரசிகர்களாக சொல்லியிருக்கீங்க. நான் சிம்பு மீது உள்ள ஆசையினால தான் இந்த இதெல்லாம் பண்ணது, சரியா? எனக்கு எதுவும் நீங்கள் இதுக்காக ப்ரமோஷன் பண்ணதுக்காக பணம் கொடுங்க அப்படிலாம் எதுவும் தயவு செஞ்சு சொல்ல வேண்டாம், சரிங்களா? என் கார் கண்ணாடி உடஞ்சதுக்கு கூட நிறையா பேர் சொல்கிறீங்க அவருக்கு வந்து நஷ்ட ஈடு தரணும் அப்படின்னு. எனக்கு அதெல்லாம் வேண்டாம். தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் சார் அவர்கள்லாம் ஏதோ சொல்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு நான் எதுவும் எதிர்பார்க்கல சார். என் தலைவன் சிம்புக்காக தான் நான் அந்த விஷயங்கள்லாம் பண்ணது, சரிங்களா? ரசிகர்களே, உங்களுடைய ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றி. சிம்பு சார் கூட சொன்னார், டேய் தேட்டருக்கு வந்தாங்க எனக்கே அவ்வளோ வரவேற்பு வருமா என்னன்னு தெரியல, உனக்கு அவ்வளோ வரவேற்பு கொடுத்துருக்காங்கடா, இதை நீ தக்க வச்சுக்கடா அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி ஒரு ஹீரோ எது யாரை பார்த்துக்க சொல்லுவார்? யாரா இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுவாங்களா? எனக்காக சொல்லியிருக்காருங்க. இந்த மாதிரி வார்த்தை யார் சொல்லுவா? ஒருத்தன் முன்னுக்கு வரதே பிடிக்காம அவனை எப்படியாச்சும் ஒழிக்கணும்னு தான் பார்ப்பாங்க. என் தலைவர் எஸ்டிஆர் அவர்கள் எனக்காக குரல் கொடுத்துருக்காரு, எனக்காக நன்றி தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஹீரோ யாருக்காக கிடப்பா? இது வரைக்கும் நான் எவ்வளோ தேட்டரில் வந்து எவ்வளோ பேருக்கு நான் ப்ரமோஷன் பண்ணல, அந்த படத்துக்காக குரல் கொடுத்தேன். இது வரைக்கும் எந்த ஹீரோவோ எந்த டைரக்டரோ எந்த ப்ரொடியூசரோ ஒரு வார்த்தை கூட சொன்னது.
இந்த வீடியோல அவர் அழுதுருக்காரு பார்த்தீங்களா? இதை பார்த்த ஒரு சிலர் நினைக்கிறது, ச்சே பாவம்பா இந்த மனுஷனை போய் இப்படி கதற விட்டாங்களா அப்படின்ட்டு. ஆனா இன்னும் ஒரு சிலர் நினைக்கிறது, ஏன்ப்பா இதெல்லாம் ஸ்டண்ட்டுப்பா, அடுத்து பெரிய பட வாய்ப்புலாம் கிடைக்கணும், அதுக்காக தான் இப்போ ஒரு பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக போட்டிருக்காப்புல, அது எதுன்னு வசைப்பாடவும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதை அந்த மனுஷன் எப்படி எடுத்துக்க போறாருன்னு தெரியல. ஏன்னா நம்ம பொதுவாக ஒரு விஷயத்தை ஒரு கண்டென்ட்டை வெளியிட்டாலே அது விமர்சனத்துக்குரியது. அந்த விமர்சனம் எந்த அளவா இருக்குன்றதான் ஒரு வரையறை. அது இருக்கா இல்லையான்றது பெரிய கேள்வியாக தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. கூல் சுரேஷ் விஷயத்துலையும் அதே தான். உங்களுக்கு தெரிஞ்ச இந்த ஒரு கூல் சுரேஷ்னு பார்ப்பீங்க, ஆனா இதே மாதிரி எத்தனை கூல் சுரேஷ் ஒவ்வொரு படம் சார்ந்தும் தேட்டர் வாசல்ல நிற்கிறாங்கன்றது அது ஒரு ஹிடன் பிளே தான். இவர் வெளியே ஃபெமிலியர் அப்படின்றதுனால எல்லாருக்கும் தெரியுது. பட் இவரை மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்களோ அது இன்னும் பிடிபடலாம். ஓகே, இந்த venthu thaninthathu kaadu படத்தோட கலைபரம் இன்னும் அடங்கலைங்க. பொதுவா சிம்பு சாரோட படமா இருக்கட்டும், கௌதம் வாசுதேவ் சாரோட படமா இருக்கட்டும், இவங்களோட படங்கள் ரிலீஸுக்கு வர்றது ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். எல்லா பிரச்சனையும் சவாலையும் கடந்த பிற்பாடு தான் ஒரு வழியா ரிலீஸுக்கே வரும். அவ்வளோ ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, நிறைய, முக்கியமாக ஃபினான்ஷியல் சார்ந்து நிறைய இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த venthu thaninthathu kaadu படம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துருச்சு, ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வெற்றி விழாலாம் கொண்டாடினாங்க, பார்த்துருப்பீங்க. அதிகபட்சம் ஒரு மூன்று நான்கு நாட்களுக்குள்ளே வெற்றி விழான்றதுலாம் பெரிய விஷயம். இந்த படம் சார்ந்து அதை சாத்தியப்படுத்தியிருந்தாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, ரைட்டு விடுங்க. படம் கிட்டத்தட்ட ஜெயிச்சிடுச்சு. ஏன்னா எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் வந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் இந்த venthu thaninthathu kaadu படம் சார்ந்த கலைபரம் இன்னும் அடங்கவே இல்லைங்க. இது இப்போ யார் ஆரம்பிச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஆரம்பிச்சிருக்காரான்றது ஒரு கேள்விக்குறியான விஷயம் தான். ஒரு ரிவ்யூல ஆரம்பிச்சிருக்குங்க. நம்ம ப்ளூ சட்டை மாறன் அண்ணா இருக்கார் பார்த்தீங்களா, அவரு எல்லா படம் சார்ந்தும் ரிவ்யூ பண்ணுவாப்புல. அதில் மெஜாரிட்டியான வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக இருக்க மாதிரி தான் பல பேருமே கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட நம்ம ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் சார்ந்து ஜிவிஎம் இப்போ என்ன சொல்லியிருக்காப்லன்னா, எனக்கு இருக்கிற கோவத்துக்கு ஏதாவது இறங்கி செய்யணும் அந்த அளவுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. இவ்வளோ பெரிய ஒரு கிளாஸான டைரக்டர், அவரோட வாயிலிருந்து இந்த வார்த்தையெல்லாம் வந்திருக்கு. அப்போ எந்த அளவுக்கு கௌதம் அவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக இருப்பாருன்னு நல்லா தெரியுது. ஓகே, கௌதம் அவர்கள் என்னென்னலாம் இப்போ சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, விமர்சனங்கள் என்னை ரொம்ப பாதிக்குதுன்னு ஓப்பனாக ஒத்துக்கிறாரு. இதனால தான் சிலர் படத்துக்கு வராமல் இருக்காங்களோ அப்படின்ற சந்தேகம் தனக்கு ஏற்பட்டதான் சொல்றாரு. ஆக்சுவலாக எங்களை மாரி ஆட்களால் இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாங்கள் ஒரு விஷயத்த உங்ககிட்ட கொண்டு வரோம் பார்த்தீங்களா, அது இதுதான் விஷயம்னு நாங்கள் அதை மட்டும் சொன்னால் ஓகே. அதையும் தாண்டி எங்கள் கருத்துக்களை நாங்கள் தெரிவிச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் ஒருவேளை இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலாம். ஓ ஆமாப்பா இவர் சொல்றது கரெக்டு, அப்போ இதுதான் சரியா இருக்கும், நாம இதையே மனசில் நிறுத்திக்கலான்னு உங்கள் மனப்போக்கை எங்களால் மாற்ற முடியும், உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். இதனால தான் எங்களை மாதிரி ஆட்களை இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி இந்த படங்கள் சார்ந்து ரிவ்யூ பண்றாங்களே, நெகட்டிவா ரிவ்யூ பண்றாங்க பாத்தீங்களா, இவங்க இப்படி நெகட்டிவா சொல்றதுனாலேயே படத்துக்கு போலான்னு மைண்ட் இருக்கிறவங்க கூட இந்த ரிவ்யூவை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடுறாங்க. அவங்க கடைசியில படம் மொக்கன் ரிசல்ட் கொடுத்ததும் வரமாட்டாங்க. இது போல சந்தேகம்லாம் தனக்கு ஏற்படுறதா சொல்லியிருக்காரு. அது மட்டுமா, இது இன்னொருத்தரோட பிழைப்பில மண்ணள்ளி போடுற மாதிரி இருக்குன்னு இந்த வார்த்தை பதங்களையும் பயன்படுத்தியிருக்காரு. மரியாதையோடு விமர்சனம் செய்யலாமே அப்படின்ற ஆதங்கத்தையும் வெளிப்படையா சொல்லியிருக்காருங்க. நீங்க எதிர்பார்க்கிற படம் சார்ந்து விமர்சனம் வேண்டாம் அப்படின்றாரு. அதாவது இந்த படம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நான் ஒரு எக்ஸ்பெக்டேஷனை மனசுல வச்சு அந்த படம் பார்த்தேன்னா எனக்கு அந்த படம் கண்டிப்பா பிடிக்காது. நான் ரிவ்யூ கொடுக்கும் போதும் அது நெகட்டிவான ரிவ்யூவாக தான் வந்து விடும். ஸோ இதை சார்ந்து தான் நம்ம ப்ளூ சட்டா அவர்களை கௌதம் அவர்கள் கொஞ்சம் வார்த்தைகளால் செஞ்சிருக்காப்ல. இப்போ நான் எடுக்கிற படம் சார்ந்து ரிவ்யூ பண்ணீங்கன்னா அது சரியா இருக்குங்க, ஆனால் நீங்க ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வச்சுக்கிட்டு அதை ரிவ்யூவா நீங்க கொடுத்தீங்கன்னா எப்படிங்கன்ற மாதிரி கேட்குறாரு. ப்ளூ சட்டை மாறன் மீது எனக்கு பயங்கர கடுப்புன்னு ஓப்பனா பேரே சொல்லிட்டாருங்க. இதுல பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை பத்தி ஏதாவது நெகட்டிவா சொல்றப்ப பேர் சொல்ல மாட்டாங்க. குறிப்பிட்ட அந்த நபர், இத்தனை நாட்களுக்கு முன்னாடி அந்த நபர், இது போல கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இழுப்பாங்க. ஆனா கௌதம் அவர்கள் இவர் பேரை சொல்லியிருக்காருன்னா புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு பனிப்போர் எந்த அளவுக்கு இப்ப இருக்குன்னு சொல்லிட்டு. தனக்கு பணம் வர இலக்கார விமர்சனம் செய்யறாரு அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை இவர் சார்ந்து முன் வச்சிருக்காரு. நம்ம அண்ணனை பத்தி உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பார்த்திபன் சார் பஞ்சாயத்து பெருசா போயிட்டு இருந்துச்சு. இவர் பதிலடின்ற பேர்ல வீடியோஸ் நிறைய போடுவாப்ல, இதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கௌதம் சார் இவரோட பேரை சொல்லியே இந்த அளவு பேசியிருக்காருன்னா ஸோ ஒரு தனிப்பட்ட சீரீஸ் ஒன்று உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு நம்புறேன். இவரோட சேனல்ல பார்க்கலாம். ஓகே, ஆக்சுவலாக நான் பெருசா இந்த ரிவ்யூலாம் பார்க்க மாட்டேன், ப்ளூ சட்டை மாறன் அவர்களது அப்படின்னு சொன்னது கௌதம் அவர்கள். ஓகேவா, நான் பார்க்க மாட்டேன். ஆனா திருச்சிற்றம்பலம் படத்தோட ரிவ்யூவை பார்க்க வேண்டிய சூழல் ஒன்று ஏற்பட்டுச்சு. நான் அப்போ பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா படத்தை ஃபுல்லாக ஒரு கழுவி கழுவி ஊற்றிருப்பாருங்க. இதெல்லாம் நான் சொல்லணுங்க, ஜிவிஎம்மே சொல்றது இந்த வார்த்தைகள் எல்லாமே கழுவி கழுவி ஊற்றிருப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இது எப்படிங்க நான் ஏத்துக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காரு ஜிவிஎம். எனக்கு வர்ற கோவத்துக்கு அப்படின்னு ஒரு பாஸ் விடுறாப்புல. ஒரு நாலு செகண்ட் கழிச்சு அந்த இன்டர்வியூல சொல்றாரு, இறங்கி ஏதாவது செய்யலான்ற அளவு கோபம் வருதுன்னு சொல்லியிருக்காரு ஜிவிஎம். ரொமான்டிக்கான ஃப்ரேம்ஸுக்கு சொந்தக்காரர் ஜிவிஎம். அவரோட படங்கள்ல லவ் சீக்வன்ஸ்ல அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் முண்டி அடிச்சு போய் பார்ப்பாங்க, குறிப்பா லவர்ஸ்லாம். அந்த அளவுக்கு ரொமான்டிக்கான பர்சன் கிட்ட இருந்து இந்த அளவுக்கு ஹார்ஷான வார்த்தைகள் வந்திருக்கு. இறங்கி ஏதாவது செய்யணுன்ற அளவுக்கு கோவம் வருதுன்னு இருக்காரு. புரியுது எந்த அளவு ஒரு மனசு கஷ்டப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ நம்ம ப்ளூ சட்டை அண்ணன் அவர்கள் இதுக்கப்புறம் ஏதாவது வீடியோ பதிலடி போடுவாப்ல, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு ட்வீட் ஆச்சு போடுவார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பார்க்கலாம் இது எந்த இடத்துல போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த இரவின் நிழல் படம் சார்ந்த பஞ்சாயத்து ப்ளூ சட்டை மாறன் அவர்களுக்குள்ள தீர்க்கறதுக்கே கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. இப்போ வரைக்கும் அந்த பஞ்சாயத்து மறைமுகமா போய்கிட்டு தான் இருக்கு. அதுக்குள்ள venthu thaninthathu kaadu படம் சார்ந்து இன்னொரு பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருக்கு. ஆரோக்கியமான விவாதம் இருக்கலாங்க, அது உச்சகட்டமா போயிட்டு வேற மாதிரி திரும்பிடுச்சுன்னா அது ரசிகர்களுக்கே ஒரு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். என்னடா இது நல்லா தான் நினைச்சு படம், இவங்க நல்லா இல்லைன்றாங்களே, சுத்தமா நல்லா வேலை படம், ஆனா இவர் நல்லா இருக்குன்றாரு, அது இது அவங்க குழம்புறதுக்கு நாம ஒரு காரணமா அமையலாம். இதுல எந்த சந்தேகமும் மக்களுக்கு வேண்டாம். ஓகே, இந்த நேரத்துல ஒரு முக்கியமான ஆடியோ புக்கை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புறேன். கலைக்கடல் கமல்ஹாசன். இந்த ஆடியோ புக்கை நீங்க முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா சினிமாக்குள்ள வந்த பிற்பாடு நாம எதை எதெல்லாம் ட்ரை பண்ணணும், கமல் சார் மாதிரி ஒரு இடத்துல பாதியாவது நம்ம பிடிக்கணும் அப்படின்னா என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் நம்ம கிட்ட இருக்கணும், கலையை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கலைஞானியோட அனுபவங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மிகப்பெரிய பேருதவியா இருக்கும். சினிமாவில் ட்ரை பண்ற ஒவ்வொருத்தருக்குமே சொல்றேன். இந்த எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கினதான் இந்த ஒரே ஒரு ஆடியோ புக் மட்டுமே. இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழ்ல குக்கு எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா audio book and book summary update பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல அந்த ஆப்க்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கு எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே மாயம் ஃபிஃப்டி அப்படின்ற ஒரு கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது நீங்க குக்கி எஃப்எம்ல சந்தாதாரரா மாறுறதுக்கு வருஷத்துக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்துறதுக்கு பதிலாக வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் குக்கி எஃப்எம்ல சந்தாதாரரா மாறிடலாம். ஆனா ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல வர ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாகிற விஷயம் சொந்தங்க. நம்ம cool suresh அவர்கள் சார்ந்து simbu சார் கிட்ட ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருந்துச்சு. சார், உங்க படத்துக்காக எந்த அளவு விளம்பரம்லாம் பண்ணியிருக்காரு, ஆனா அவர் அடிக்கடி ஆதங்கப்பட்டுக்கிட்டு இருக்காரு, தனக்கு சான்ஸ் பெருசா கிடைக்கல, தனக்கு அங்கீகாரம் கிடைக்கல, அது இதுன்னு சொல்லிட்டு நீங்க ஏதோ பார்த்து பண்ணுவீங்களா சார் அப்படின்னு கேட்டப்ப simbu சார் ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காப்ல, செய்தியாளர்கிட்டயே பேசும்போதே கொடுத்திருக்காப்ல, என்னோட அடுத்த படத்துல அவர் இருக்காருங்க அப்படின்னு இருக்காரு. யாரு? நம்ம cool suresh அவர்கள் இவரோட அடுத்த படத்துல இருக்காராம். பார்க்கலாம். ஏன்னா அவர் இப்போ எனக்கு வாய்ப்பு கிடைக்கல கிடைக்கலன்னு திரும்ப திரும்ப அந்த வீடியோல சொல்லியிருந்தாப்ல cool suresh. இந்த நேரத்தில் இவருக்கு அடுத்த படம் வாய்ப்புன்றது கொஞ்சம் ஒரு ஆஸ்வாசம் கொடுக்கக்கூடிய செய்தியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இவருக்காக மட்டும் நாங்கள் இந்த அளவு பேசுறோம்னு நினைக்காதீங்க. இந்த அளவு ஒருத்தர் கஷ்டப்பட்டு ரெக்கக்னிஷன் கிடைக்கல அப்படின்றனால தான் அவரை பத்தி பேசுறோம், வேற எந்த காரணமும் இல்லை. அண்ட் இப்போ கூட நம்ம அவருக்கு தொலைபேசியில தொடர்பு கொள்ள ட்ரை பண்ணியிருந்தோம். அப்போ அவர் ஷூட்டிங்ல இருக்கிறதா சொல்லியிருந்தாப்புல. ஓகே, ஒர்க் அவுட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். சரி விடுங்க. இந்த நேரத்தில் நம்ம கூல் அவர்களோட ரசிகர்கள் கேட்குற விஷயம் பார்த்தீங்கன்னா, அண்ணன் எவ்வளோ கத்துறாருங்க திரைத்துறைக்காக, அவருக்கு பார்த்து எதனா வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் கேட்டது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ, நம்ம சிம்பு சார் அவர்களுக்கு தெளிவாக கேட்டுருச்சு போல இருக்கு. வாய்ப்பு உடனே வழங்கியிருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஆனால் எதிர்பார்க்கலாம் அடுத்த படத்தில் வரரா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம கூலுக்கு ஏதாவது பார்த்து செஞ்சால் நல்லா இருக்குங்க. ஏன்னா அந்த மனுஷனும் தனிப்பட்ட வகையில் பேசும்போதும் இதே தான் கோரிக்கை முன் வச்சுக்கிட்டு இருக்காரு. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், சினிமா ரசிகர்கள் சார்ந்த முதன்மையான விஷயம் பார்த்தீங்கன்னா, விமர்சிக்கிறதுல கூட ஒரு வரமுறை இருக்கணும். இதை நான் தனிப்பட்ட வகையில் ஏற்றுக்கிறேன். அதாவது நான் விமர்சனம் பண்றேன்றதுக்காக நல்ல படத்தை ஒரு குப்பை படம்னு சொன்னா அந்த படைப்பாளிக்கு எந்த அளவு ஹர்ட்டிங்காக இருக்கும். ஏன்னா ஒரு படம் எடுக்கிறதுன்றது ஒரு குழந்தைய பெற்று எடுக்கிறதுக்கு சமம். இது சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதுவும் ப்ரொடியூசர் பாடெல்லாம் படும் பாடுங்க, அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஒரு பக்கம் டைரக்டர் மூளையை போட்டு கசக்கிட்டு இருக்கணும், இன்னொரு பக்கம் ப்ரொடியூசர் பணத்தை எப்படி போதுமானோட அரேஞ்ச் பண்ணணும் அதை சுற்றி ஓடிக்கிட்டு இருக்கணும், இன்னொரு பக்கம் களத்துல ஷூட்டிங் ஸ்பாட்ல பெர்ஃபார்மன்ஸ் ஒவ்வொருத்தரும் தன்னோட திறமை நிரூபிக்க இந்த களம் கரெக்டா இருக்குமான்னு அவங்க யோசிச்சுக்கிட்டு அது சார்ந்து பயிற்சி பண்ணிட்டு இருக்கணும். டெக்னீஷியன்ஸ் குறிப்பா அவங்களோட தொழில்நுட்பம் சார்ந்த திறமையில ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இடத்துல கொஞ்சம் பின்னாடி வந்தாலும் அது படத்தை ஸ்கிரீன்ல பாக்குறப்ப பாதிக்கும். இவ்வளவு விஷயங்களை கடந்து ஒரு படம் திரைக்கு வரதெல்லாம் பெரிய விஷயம். கொஞ்சம் மதிப்பு கொடுக்கலாம். அதுக்கு நம்ம ரொம்பலாம் ஆஹா ஓஹோன்னு புகழ வேண்டாம், கொஞ்சம் மதிப்பு கொடுக்கலாம். விமர்சிக்கும் போது கூட சம்பந்தப்பட்டவங்க பார்த்தாலும் ஆமா ஓகே ரைட்டு, அடுத்த நம்ம இதை மாத்திக்கலாம் அப்படின்ற லெவலுக்கு ஏத்துக்கணுமே தவிர, நீங்க பாசிட்டிவா சொல்லும் போது கூட ஒரு ஆட்டிடியூட த்ரோ பண்ணா அவங்களுக்கு காண்டாகும். இது உண்மைதான், இது ஜென்ரல் சைக்காலஜி தான், இந்த விஷயம் தான் சார்ந்து சொல்லல. ஆனா இது அப்படியே எல்லா ரிவ்யூவர்ஸும் கடைபிடிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு சிலர் கடைபிடிக்கல அப்படின்னு சொல்ல முடியாது. இதை மக்கள் உங்க கையிலேயே விட்டுறேன். ஏன்னா புது பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருக்கு கௌதம் சாருக்கும் நம்ம ப்ளூ சட்டானனுக்கும். ஸோ இந்த ரெண்டு பேருக்கும் இடைப்பட்டிருக்க இந்த விவாதம் ஆரோக்கியமா முடிஞ்சதுன்னா சந்தோஷங்க. ஏன்னா ஒரு பக்கம் டிரெக்ஷன் ஃபீல்டில் நம்மால் டாப்ல இருக்காரு, இன்னொரு பக்கம் ஒரு படத்தை இன்ச் பை இன்ச்சா ரிவ்யூ பண்றதுல நம்ம அண்ணன் டாப்ல இருக்காப்ல ப்ளூ சட்டை. இந்த ரெண்டு உச்சாணி கொம்புகளும் சேர்ந்து ஒரு விஷயத்தை விவாதிச்சு அதுல முடிவு கிடைச்சுன்னா இது பல பேருக்கும் இவங்கள மாதிரியே ஆக ஆசைப்பட்டு இருப்பாங்களா, நான் ஒரு நல்ல ரிவ்யூவரா வரணும்னு சொல்லிட்டு நம்ம ப்ளூ சட்டை ஃபாலோ பண்றவங்க, இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சாரை ஃபாலோ பண்ணி நல்லா டேரக்டரா வரணும் ஆசைப்பட்டு இருக்கவங்க, இவங்களோட மனப்போக்கு கூட மேபி மாற்றம் அடையலாம். ஸோ இதுக்காக தான் இந்த விஷயம் சார்ந்து சொல்றேன், விமர்சிக்கிறதுல கூட ஒரு வரைமுறை இருந்தா நல்லா இருக்கும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இது அந்த மெகா சீரியல் மாதிரி தான் யூடியூப்ல. அதாவது பார்த்திபன் சார் முன்னாடி, இப்ப கௌதம் சார், அடுத்து நம்ம அண்ணன் கிட்ட யாரு சிக்க போறான்னு தெரியல. நம்ம அண்ணனும் கொஞ்சம் கூட பின்வாங்குறவர்லாம் கிடையாதுங்க. ஓப்பனா எத்தனை பேர் வந்தாலும் சவாலா ஃபேஸ் பண்ணிட்டே இருப்பாப்ல. பார்க்கலாம் இந்த ஒரு பட்டியல் எந்த ஒரு நீள போகுதுன்னு சொல்லிட்டு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நாம நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே ஒரு சில விஷயங்களை த்ரோ பண்ணுவோம், சும்மா காமெடி பண்றேன் அப்படின்ற பேர்ல. ஆனா அந்த காமெடிக்கு அந்த நண்பன் சிரிச்சாலும் கூட மனசுல வலி ஏற்பட்டிருக்கும். ஃப்ரெண்டு தானே கலாய்க்கிறான்னு சொல்லிட்டு நிறைய பேர் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, வெளியே கூட அதை காமிச்சிக்க மாட்டாங்க. அந்த ஒரு ஆட்டிடியூட மாத்தாமே இருப்பாங்க, ஃப்ரெண்டு தானே கலாய்க்கிறான்னு சொல்லிட்டு. ஆனா அது பெரிய பெயினை கொடுக்குங்க. அதுவும் பாடி ஷேமிங் பண்றதெல்லாம் உச்சக்கட்ட கொடுமை. அதை விட ஒரு நரகம் வேறு எதுவுமே இருக்காது. பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே நான் சொல்ற விஷயம் தெளிவாக புரிய நம்புறேன். ஸோ நம்ம ஒரு காமெடி கருத்தை பதிவு பண்றதா இருந்தாலும் கூட ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள ஹர்ட் பண்ணாம அந்த கருத்து இருந்தா மட்டும் பதிவு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மனசுக்குள்ள அந்த கருத்தை சொல்லி நாமளே சிரிச்சுக்கலாம், அதோடு போதும். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம கூல் சுரேஷ் அவர்கள் சார்ந்த பாசிட்டிவான எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் நெகட்டிவாக ஒரே ஒரு விஷயம் நான் பார்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளை பின்ன இவரை மாதிரியே எனக்கு சினிமாவில் வாய்ப்பு வேணும்னு சொல்லிட்டு தேட்டர் தேட்டராக போயிட்டு பல பேரை நிற்க ஆரம்பிச்சு இது போல ஸ்டண்ட்டை முன்னெடுத்தாங்கன்னா, இந்த பால் அபிஷேகம் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த காரை வச்சுன்னா ஸ்டண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இது போல ஆரம்பிச்சாங்கன்னா அது பெரிய தலைவலிக்கு வித்துட்டுரும். ஒரு நல்ல முன்னுதாரணமாக இருக்கலாம் யாராக இருந்தாலும், ஆனால் தவறான முன்னுதாரணமாக யாரும் மாறிடவே கூடாது. இந்த ரெண்டு கேட்டகரியில் கூல் சுரேஷ் அண்ணன் எந்த கேட்டகரிக்கு வரான்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு கலைஞனுக்கு வாய்ப்பு வேணும் கேட்டிருக்காரு, நம்மளால முடிஞ்ச உதவியா வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் இதுக்கப்புறம் கிடைக்குதா இல்லைன்னு சொல்லிட்டு வாய்ப்பு. இன்னொன்று, இந்த பஞ்சாயத்து எங்கே முடிய போகுது அதையும் பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.